Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஆடி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த ஆடி மாதங்கிறது ஆடி மாதம் 1ஆம் தேதிங்கிறது 17/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பமாகுது. அது மாதிரி ஆடி மாதம் முடிகிறது 16/8/2024 வெள்ளிக்கிழமையோடு முடியுது. இந்த நாட்களில் உள்ளதை பற்றி பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது அடியன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க. இப்போது ஆடி மாத பலன்களில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னங்கிறதையும் ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பற்றியும் நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம்னாக்கா மாத பலன்கள் பார்ப்போம். அதை தவிர ஒவ்வொரு கிரக பலன்களும் பார்ப்போம். அதுபடி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதம் அப்படின்றது ஆடி மாத பலன்களை இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் இருக்கிறதுல வசந்த மாதம் அப்படிங்கிறோம். எதை வச்சு நீங்கள் சாமி வசந்த மாதம் அப்படின்றீங்க அப்படின்னாக்க, உத்தராயண காலத்துலேருந்து தட்சிணாயன காலத்துக்கு போகிறது தான் ஆடி மாதம். நம்மளுடைய பித்திருக்களுக்கு உகந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருபக்ஷம் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடியது அப்படின்றது ஆடி அமாவாசை. அதுக்கு அடுத்தது உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனம் போகக்கூடிய காலகட்டங்கள், தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் போன காலகட்டங்கள் மகர மாதத்தில் வர்றது அப்படின்றது தை அமாவாசை. அதுக்கடுத்தது புரட்டாசி மாதத்தில் வர்றது மகாலய அமாவாசை. இதில் பொறுத்தளவுக்கு பெரும்பாலானவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த திதி தர்ப்பணங்களை விட்டுருவாங்க. ஒரு சில பேர் இறந்த தேதியில் கொண்டாடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம், தை மாதம், மகாலய அமாவாசை. அப்படி இருக்கிற இந்த வசந்த மாதத்தை ஆடி மாதத்தில் என்னென்ன நற்காரியங்கள், என்னென்ன விசேஷ தினங்கள். ஆடி அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அம்மனுக்கு கூழ் ஊற்றக்கூடிய மாதம் அப்படிம்போம். அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஆடி மாதம் 3ஆம் தேதி அதாகப்பட்டது உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டோம்னாக்க 19/7/2024 தஞ்சை மாவட்டத்தில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மனில் பூச்செறிதல் இருக்கிறதுலே ரொம்ப வசந்தது அப்படின்றது தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன். அதுக்கு அடுத்தது வர்றது அப்படின்றது 21/7/2024 பூர்ணிமா. இதில் என்ன எல்லா மாதமும் தான் பௌர்ணமி வருதே சாமி, இதில் என்ன இந்த பூர்ணிமா மட்டும் விசேஷ பூர்ணிமா அப்படின்றது புத்த பூர்ணிமா அல்லது குரு பூர்ணிமா, குருமார்களை வணங்கக்கூடிய பூர்ணிமா. நமக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த, அக்ஷரம்னாக்க நாம் செய்கின்ற தொழிலுக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த குருமார்களை வணங்கக்கூடிய தினம் அப்படின்றது பௌர்ணமி தினம், அதாகப்பட்டது குரு பூர்ணிமா தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 23/7/2024 செவ்வாய்க்கிழமை நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி. காஞ்சிபுரம் மடம் அப்படின்னாலே உங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் மடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேரளாவில் உள்ள ஆதிசங்கரர் மடம். அடுத்தது வந்தது 64 பட்டம்ன்றது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவங்க அங்கேயே அனுஷ்டானம் ஆயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜெயந்தி கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது 23. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 27/7/2024 சனிக்கிழமை நம்ம பூமி பூஜை போடுறது. பூமி பூஜை போடுறது அப்படின்னாக்க வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்கள். வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்களில் நாம் அந்த மனைக்கு உண்டான பூஜையை பண்ணிட்டு வீட்டு வேலையை தொடங்கினோம் அப்படின்னா எந்த விதமான தடசமும் வராது. லோன் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், மெட்டீரியல் கேட்ட இடத்துல கிடைக்கும், வேலைக்காரங்க எல்லாருமே பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அந்த வாஸ்து நாளில் எந்த டைம்னு ஒரு பர்டிகுலர் டைம் சொல்கிறேன், அந்த டைம் ரொம்ப வசந்த டைம். காலையில் 6:52லேருந்து 8:22 வரையிலும் இந்த வாஸ்து தினம் வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். அதுக்கு அடுத்தது எம்பெருமான் முருகபெருமானுக்கு உண்டான தினம் அப்படின்றது ஆடி மாதத்தில் வர கிருத்திகை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் மாவட்டம், இந்த காவேரி நதி பாயக்கூடிய மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஆடி பெருக்கு அல்லது 18ஆம் பேர் அப்படிம்பாங்க. குழந்தையெல்லாம் சொப்பரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா சாப்பாடையும் வச்சுக்கிட்டு அந்த கரையோரம் சாப்பிடுவாங்க. அதே போல் புதுமண தம்பதிகளை பொறுத்தளவுக்கு மாங்கல்யம் மாற்றக்கூடிய நாள். இது எல்லாமே வசந்த நாள் அப்படின்றது ஆடி பெருக்கு. அதுக்கு அடுத்தது 4/8/2024 ஆடி அமாவாசை. அது என்ன சாமி ஆடி அமாவாசை, அது மட்டும் என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கடக மாதம், அதாவது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு உத்தராயணம் அப்படின்றது தேவர்களுடைய பகல் பொழுது, தட்சிணாயனம் அப்படின்றது தேவர்களுடைய இரவு பொழுது. இப்போ இந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. எதுக்காக அப்படின்னாக்க விவசாயிகள் தான் அறுவடை பண்ணின அத்தனை நெல்லையும் விற்றுட்டு விதை நெல் மட்டும் வச்சுருப்பாங்க. அவங்க அந்த காலகட்டங்களில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஊரில் உள்ள ஒவ்வொரு அம்மன் கோயிலையும் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. அப்போ இதை மாதிரி உள்ள விசேஷமான தினம் அப்படின்றது ஆடி அமாவாசை. அடுத்தது பித்ருக்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இறந்த திதி தெரியாததுனால என்ன பண்ணுறதுன்னு ஜோசியங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அப்போ பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ஆடி அமாவாசையில் பண்ணலாம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசையில் பண்ணலாம், அடுத்தது மாலை பட்சத்தில் பண்ணலாம். அப்படி விட்டு போனவங்க அத்தனை பேரும் இப்போ இந்த காலகட்டங்களில் விட்டு போன அத்தனை பேரும் வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். சரி, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னா எங்கள் வீட்டிலேயே வச்சு கொடுக்கலாமா அப்படின்னாக்க புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய நதிகள், புண்ணிய கடல்கள் இதில் கொடுத்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அந்த பலன்கள் கிடைக்குமா? கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். அதே போல் இந்த காலை பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயன மாற காலகட்டம் பொறுத்தளவுக்கு சூரியன் வலுவிழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிம்பாங்க. இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்கிறதை தவிர்த்துவிட்டு கோயில் உண்டான பூஜைகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள், ஆலய வழிபாடு செய்யக்கூடிய. நம்மளோட பொறுத்தளவுக்கு இந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றுமே விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க, எந்தெந்த மாதம் என்னென்ன செய்யணும் அப்படின்றது. அதனால் இந்த ஆடி அமாவாசை மிக சிறப்பான மாதம். அதே போல் இந்த காலகட்டங்களில் தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண மாற கட்டங்களில் நல்ல பவரான காலகட்டங்கள் இந்த ஆடி அமாவாசை கொண்டாடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷமானது அப்படின்றது 7/8/2024 புதன்கிழமை. இதுக்கு பேர் ஆடி பூரம். ஆடி மாதத்தில் வர பூரம், அது ரொம்ப விசேஷமான தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 8/8/2024 சங்கரன் கோயில், நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில் ஆடி தபசு செய்யக்கூடிய நாள், அது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது 16/8/2024 பெண்களை பொறுத்தளவுக்கு வரலட்சுமி விரதம் வாங்க. வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க மாங்கல்ய காலகட்டங்கள் அப்படின்றது தான் வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்துக்காக வரலட்சுமி வச்சு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த 29/7/2024 ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான முருகன் கோயிலையும், முக்கியமான முருகன் அறுபடை வீடு முருகன் கோயிலை தவிர எல்லா முருகன் கோயிலையும் இந்த ஆடி கிருத்திகை விசேஷமான தினமாக இருக்கும். சரி, இதை தவிர அந்த ஆடி மாதம் பிறக்கிற நாள் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போமா? ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. நாலாம் இடமான கர்க்கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிர பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்காரு. இதை தவிர கும்பராசியில சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இப்போ இந்த வக்ரம் அடைஞ்சது சற்றேறக்குறைய 140 நாள். அப்போ அந்த 140 நாளும் இந்த காலகட்டங்களில் வந்துடுது. எப்பொழுதுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறது மிக மிக சிறப்பாக சிறப்பு. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் கொண்ட அமைப்புல இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போமா?
கும்பராசி நேயர்கள் அவிட்டம் 3 4 பாதம், சதயம் 1 2 3 4 பாதம், பூரட்டாதி 1 2 3 பாதம், இந்த நட்சத்திரக்காரர்கள், இந்த பாதம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி சனி ராசியிலேயே இருக்கார். அது அவ்வளவு சிறப்பாக அப்படின்னு கேட்டால் சிறப்பில்லைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவர் வக்கரம் பெற்ற நிலையில் இருக்கிறதுனால சிறப்புன்னே எடுத்துக்கிறலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 2, 11 கூடிய குரு பகவானும் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ குரு மங்கள யோகம்னு சொல்லக்கூடிய நிலை. 4ஆம் இடங்கிறது வண்டி வாகனம், அதுக்கப்புறம் வீடு வாசல் இதெல்லாம் சொல்லக்கூடிய சூழ்நிலை உண்டு. அந்த 4ஆம் வீட்டினுடைய அதிபதி சுக்கிரனும் அவரும் வண்டி வாகனத்துக்கு உண்டானவர் தான். அவர் 6ஆம் இடத்துல இருக்கார் இப்போதைக்கு. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி என்னைக்கு வந்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்து அவர் வந்து உங்களுடைய ராசியவே பார்க்க போகிறார். இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுனால பழைய வண்டி வச்சுருக்கிறவங்க புது வண்டியாகவும், பழைய வீடை புது வீடாக புதுப்பிக்கிறதும், அல்லது புதுசாக வீடு வாங்குறதும், அல்லது இந்த பூமி சம்மந்தமாகப்பட்டது ஏதாவது ஒன்று வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுறதுக்கு, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டங்களில் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது இந்த மாதத்தில். அது போக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆரம்பம் ஒரு மாதத்துக்கு அங்கே தான் இருக்க போகிறாங்க. புதனும் சுக்கிரனும் புதனும் சூரியனும் இருக்க போகிறாங்க. 1ஆம் தேதி என்னைக்கு, ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான் சுக்கிரன் மாற போகிறார். இவங்க ரெண்டு பேருமே வந்து உங்களுக்கு வந்து 9 குடையவர் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன், 10 குடையவர் செவ்வாய். அப்போ 10 குடைய இவங்க ரெண்டு பேருமே எப்படி இருக்காங்கன்னு கேட்டால், 10 குடையவன் வந்து செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டிலையும், இவர் வந்து 9 குடையவராகிய சுக்கிரன் வந்து தற்சமயம் 6ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால புதிய வேலை வாய்ப்புகள் முயற்சிகள் எடுக்கக்கூடியவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதெல்லாம் நல்ல நல்ல நிலைமையில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. மேற்கொண்டுள்ள விவரத்தை நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. ஏன்னா சனி பகவான் வக்கரகதி அடைந்தாலும் 8ஆம் இடத்துல பார்த்தாலேயானால் கேது பகவான் இருக்கார். அதனால் உடல் நிலையில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மன கிளேசங்கள் வரும். ஏன்னா ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. சில ஒரு விதமான ஒரு பயம் இருக்கும், நெகட்டிவ் திங்கிங் இருக்கும். நம்மளால் இதெல்லாம் அச்சீவ் பண்ண முடியுமா, நம்ம அச்சீவ் பண்ணாலும் இதனால் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம் வருமா, இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, தனக்குள்ளேயே வந்து பிரச்சனையை வச்சுக்கிட்டு வெளியில் சொல்லாமல் அந்த மாதிரியான பொசிஷன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதாவது பொதுவாக சொல்ல போனோமேனால் அதாவது அவங்களுக்குள்ளேயே வந்து தன்னம்பிக்கை ரொம்பவும் இழந்து போகக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் 2, 11 அதிபதியான குருவின் உடைய செயலை எடுத்து செய்யணும். அவர் வந்து 2ஆம் இடத்தினுடைய இடத்தை எடுத்து செய்யணும். அவர் 4ஆம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பண வரவிற்கு என்றைக்குமே பஞ்சம் இருக்காது. ஏழரை சனியாக இருந்தாலும் வேலை செய்பவர்களுக்கு வேலை மாற்றங்கள் கிடைக்கும், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழில் பார்க்குறவாளுக்கெல்லாம் கொஞ்சம் செட்பேக் இருக்கும்.
என்ன இருந்தாலும் சொந்த தொழில் பார்க்குறவாளுக்கு சிறு சிறு உபாதைகள் பிரச்சனைகள் இருக்கும். அவங்க கீழே வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகள் அதிகமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். ஊரை விட்டு வெளியில் போய் மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வியாபாரம் எப்படி இருக்கும், அதை தவிர அவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இருக்குமா அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசியை பொறுத்தளவுக்கு சனி பகவான் ஆட்சி. இவங்களுடைய மனசில் என்ன இருக்குது அப்படின்றத இவங்களுக்கும் இவங்களை படைத்த ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர வேறு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதே போல் இவங்க இந்த வஞ்சம் வைக்கக்கூடியவங்க. இவங்களை ஏதாவது இரிட்டேட் பண்ணுற மாதிரி நம்ம பேசிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அப்போ உடனே பேச மாட்டாங்க. வெயிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்குண்டான காலகட்டங்கள் வரும்போது பழுதி இருக்கும் குணம் உள்ளவங்க இந்த கும்பராசிக்காரங்க. அதனால் இவங்கள்ட்ட எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன ஒன்று அப்படின்னாக்க, தனக்காகணும் அப்படின்னா என்ன ரேஞ்சுக்கு வேணாலும் இறங்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ அதுக்கு அடுத்தது தொழில் ஸ்தானம் அப்படின்றது 10ஆம் இடம். 10ஆம் இடத்தை அதிபதியான செவ்வாயே சத சப்தம பார்வை பார்க்கிறார். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னாக்க ரியல் எஸ்டேட் தொடர்புடைய தொழில் செய்யக்கூடியவங்க, நில சம்பந்தப்பட்ட தொழில், அதே போல் கட்டட சம்பந்தப்பட்ட தொழில், இந்த செங்கல் சூளை போட்டிருக்கிறவங்க, மணல் குவாரி வச்சுருக்கிறவங்க, அதே போல் ஜெல்லி குவாரி வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதம் சூப்பரான மாதமாக அமோகமான மாதம்னே சொல்லலாம். அதை தவிர தனக்காரகனான குருவும் அந்த இடத்த சதசப்தமாக பார்வை பார்க்கறதுனால தொழிலில் பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் என்ன சாமி ஆனாலும் ஒரு இக்க வைக்கிறீங்க, சனி பகவானும் அந்த 10ஆம் இடத்தை பார்க்கிறார். நீங்கள் நியாயத்துக்கு புறமான செயல்கள் செய்தீங்க அப்படின்னா அதற்குண்டான தண்டனையை அனுபவிக்க வேண்டிய வரும். ஏன்னா சனி பார்த்த இடம் சிறப்படையாது, இன்னும் அதை சொன்னோம்னா பாழடையும் அப்படிம்பாங்க. ஆனால் குரு பார்த்ததுனால நியாயமற்ற தொழில், தர்மமற்ற தொழில் செஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க அதற்குண்டான தண்டனையை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த தொழிலில் பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையுடனும் நேர்மையுடனும் தொழில் செய்தோம் அப்படின்னாக்க மிக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்தது ராசிக்கு 6ஆம் இடத்துல 3 பேர் சேர்ந்து இருக்கிறாங்க. சூரியன், புதன், சுக்கிரன். ரொம்ப நாளாக இந்த கும்பலக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை கிடைக்காம திண்டாடிட்டு இருந்தாங்க. படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கலையே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் அதற்கு உண்டான ஏற்பாடுகள் ஆகிப்போயிடுமா? ஏற்பாடு உண்டாகி போயிடும். வேலை கிடைக்காம இருந்துட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு சில பேருக்கு அரசு தொடர்புடைய உத்தியோகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழுக்குடையவர் 6ல் இருக்கார் சூரியன். சூரியன்றது ஆத்மகாரகன், சூரியன் அப்படின்றது ஆட்சி கிரகம் அப்படின்றதுனால அரசு தொடர்புடைய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பட் கொஞ்சம் சில சங்கடங்களை சந்திக்கணும், மற்றபடி நல்லபடியாக இருக்குமா? நல்லபடியாக இருக்கும். அதே போல் ராசிக்கு 12ஆம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பார்க்கிறார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
பிறந்த இடத்த விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது படிப்புக்காக போகலாம், அது உத்தியோகத்துக்காக போகலாம், அல்லது தொழிலுக்காக போகலாம். அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு தொடர் வருமானம் ஏற்படுத்துறதுக்காக அங்கே தொழில் தொடங்கி அதன் மூலியமாக தொடர் வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2ல் ராகு இருக்கார். ராகு வேலை செய்ய வேண்டியது குருவோடைய வேலையை செய்யணும். அப்போ ராகு அப்படின்றது அந்நிய மொழி அந்நிய மதம். அப்போ இந்த காலகட்டங்கள் மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கும்பராசிக்காரர்களுக்கு இது ஏற்றமான காலகட்டம். ஆனால் சில சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய வரும். ஆனாலும் அந்த சங்கடங்கள் அத்தனையும் பிரச்சனை இல்லாமல் போகணும் அப்படின்னா என்ன தெய்வத்தை வணங்கணும் ஒன்று. அதுக்கு அடுத்தது இந்த 31 நாளில் தவிர்க்கக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள் எது எது அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக ரெண்டு பேருமே சொல்லிட்டீங்க. இப்போ வந்து இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்கிறது சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை, 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 10ஆம் தேதி சனிக்கிழமை மாலையில் 3 மணி 16 நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம தினத்தில் தவிர்க்க வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்ல வேண்டாம், புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், ரொட்டீன் ஒர்க்குகளை செய்யலாம், புதிதாக எதுவும் தொடங்கக்கூடாது, புதிதாக எதுவும் செய்யக்கூடாது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது. ரெண்டாவது வந்து நாங்கள் எல்லா மாதங்களும் அந்தந்த கிரகத்திற்குரிய கிரகங்களுக்கு வழிபாடுகள் செய்தால் உங்களுக்கு அதில் இருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி சில பரிகாரங்களை நாங்கள் சொல்லிகிட்டே வர்றோம். அந்த பரிகாரங்கள் சில பேர் நாங்கள் சொல்கிறது எங்களுக்கு சரியாக வரலையே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்குற போது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தாய் தான் முதல் தெய்வம், அதுக்கு அடுத்தது தகப்பன், அதுக்கப்புறம் நமக்கு சொல்லி கொடுத்த குரு, அதுக்கப்புறம் தான் கடவுளை சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் அப்படி தான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுடைய மாதா பிதாவுக்கு நீங்கள் வந்து அவங்க வந்து உயிரோடு இருக்கிற போது செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். அவங்களுக்கு வந்து வயசான காலத்தில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாத போதும் உங்களுக்கு எந்த பரிகாரத்தை போய் செய்தாலும் பலன் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். அதுவும் போகலை அப்படின்னு சொன்னால் குலதெய்வம் தான் நம்மளை வந்து நம்மளுடைய குலத்தை காக்கிறது. அப்போ அந்த குலத்தை காக்கிற தெய்வத்தையே நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அந்த குலதெய்வம் வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யாது. அதனால் வந்து நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரணும். அவங்க வந்து அதாவது நம்முடைய பெற்றோர்கள் வந்து உயிரோடு இருக்கிற போது நம்ம செய்ய வேண்டிய கடமையும், அவங்க தெய்வ நிலைக்கு போனதுக்கப்புறம் செய்ய வேண்டிய கடமைகளையும் நம்ம சரிவர செய்தால் மாத்திரம்தான் நமக்கு கடவுளும் உதவி செய்வார். இல்லைன்னா செய்ய மாட்டார். அப்போ வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக செய்யுங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து எந்த தெய்வத்தை வழிபட்டால் நன்னா இருக்கும் அப்படின்னு சொன்னால், அவங்கவுங்க சொந்த ஊர்களில் ஊர் காவல் தெய்வம்னு ஒன்று இருக்கும். பெண் தெய்வமாக இருக்கும், இல்லைன்னா ஆண் தெய்வமாக இருக்கும். அந்த காவல் தெய்வத்துக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. ஆடி மாதம் எல்லா ஊர்லேயுமே வந்து காவல் தெய்வத்துக்கு கொண்டாடக்கூடிய மாதம் ஆடி மாதம். அப்போ ஆடி மாதமாக இருக்கிறதுனால ஊர் காவல் தெய்வம் பெரும்பாலும் வந்து பெண் தெய்வமாக தான் இருக்கும் ஊர் காவல் தெய்வங்கிறது. அப்போது வந்து ஆடி மாதம் அது விசேஷமாக நடத்துவாங்க. அந்த விசேஷ தினங்களில் போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதெல்லாம் செய்யுங்க. தான தர்மங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த மாத்தைக்கு வந்து ஒரு வயதானவர்கள், அதாவது 70 வயசு 60 வயசுக்கு மேலே 70 வயசு 80 வயசில் இருக்கிறவங்களுக்கு போர்வை வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து ஆடை தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணலாம். உங்களால் அவங்களையெல்லாம் தேடி போய் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால், இந்தமாரி முதியோர்கள் இல்லம்னு இருக்கக்கூடியதில் வந்து ஒரு 10 போர்வையை வாங்கி கொடுங்க, 10 துண்டு வாங்கி கொடுங்க, 10 வஸ்திரங்கள் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அவங்களுக்கு போய் சேர்ந்தாலே அந்த புண்ணியம் வந்து உங்களை மாத்திரம் இல்லை, உங்களுடைய சந்ததியும் சேர்த்து காக்கும். ஆக மொத்தத்தில் இது இந்த மாதம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய. கண்டிப்பாக இந்த மாதமும் உங்களுக்கு வரக்கூடிய தீமைகளில் இருந்து நன்மை பயக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் இந்த மாதம் வந்து உடல்நிலையில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. பண வரவிற்கு பஞ்சமில்லை. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டுக்கு ஏதாவது இது பண்ணியிருந்தாங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலையும் கிடைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானே வந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால, அதை தவிர வந்து 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல 2 பேரும் பார்க்கறதுனால தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர 12ஆம் இடமும் சுத்தப்படுறதுனால வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் பொதுவாகவே உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான மாதமாக இருக்கும். இருந்தாலும் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும் அப்படின்றத சொல்லி இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.